கொள்கையோடு வாழ வேண்டும், கொள்கை வேண்டும், கொள்கை வேண்டும், கொள்கையோடு வாழ வேண்டும். மன அழுத்தம் வந்துடுமே, தாழ்வு மனப்பான் வந்துடுமே, ஆளுமை கோளாறு வந்துடுமே, சிந்திக்கும் திறன் குறைஞ்சிடுமே. கொள்கை வேண்டும், கொள்கையோடு வாழ வேண்டும், கொள்கை வேண்டும், கொள்கை வேண்டும், கொள்கையோடு வாழ வேண்டும். குழந்தைகளை குழந்தைகளாக பார்க்கணுங்க. கொள்கையோடு வாழ வேண்டும், கொள்கை வேண்டும், கொள்கை வேண்டும், கொள்கையோடு வாழ. பாலியல் தொல்லை கொடுக்க கூடாது, பாவங்களை சேர்க்கக்கூடாது. ஐயா, நம்ம எல்லாரும் மனிதர்கள்.
சரி. ஆமா.
6 அறிவு படைத்த ஜீவன்கள்.
ஜீவன்கள். ஆமா.
5 அறிவு ஜீவன்கள் கூட இருக்குது. எங்க வீட்டுல ஒரு சேவல ஒரு கோழி இருக்கு.
சரி.
எங்க வீட்டுல ஆமா, அந்த சேவலு அந்த கோழி கூட தான் போகணும், மற்ற கோழிக்கு போகணும்.
சேவல் கோழி. ஆமா. சரி. ஆமா, கோழி கூட போக மாட்டோம்.
அப்போ அந்த ஜீவனு கூட
அந்த 5 ஜீவன் கூட
கொள்கையோட வாழணும், இப்படிதான் வாழணும்னு நினைக்கணும். எப்படி வாழணும்னு நினைச்சா வாழ்க்கை என்ன செய்யும்? ஜெயிலுக்கு பின்னாடி போய் நிற்க வேண்டியதான். ஜெயிலுக்கு பின்னாடி போய் கம்பி என்ன வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனாலதான் கொள்கையோடு இருக்கிற வாழ்க்கை. வாழ்க்கை கொள்கை இல்லைன்னா வாழ்க்கை என்ன செய்யும்? ஜெயிலுக்கு பின்னால போய் தான் இருக்கும். அதனாலதான் அன்னைக்கு பாத்தீங்கன்னா 5 வயது குழந்தைய 50 வயது முதியவர் இருக்கிறாரு.
ஆமா. சரி.
அந்த பிள்ளையை சின்ன பண்ண.
இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு பண்ணாங்கன்னா.
எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான் இந்த மண்ணில் பிறக்கையிலே, அது குறிப்பாக அன்னை வளர்ப்பிலே.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்ப அந்த அன்னை வந்து பெற்றோர் என்ன செய்யணும்? அந்த குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்.
ஆமா, இருக்கணும்ல.
குழந்தைகள் முன்மாதிரியா இருந்தா தான் என்ன செய்யும்? குழந்தை நல்ல குழந்தையாக இந்த உலகத்துல வாழும்.
ஆமா.
இன்னைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய பெண் குழந்தைகளை என்ன செய்யணும்?
சரி.
தங்களோடு வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா.
அதாவது மாமா கிட்ட விட்டான், சித்தப்பாட்டை கொண்டு விட்டேன், பெரியப்பாட்டா கொண்டு விட்டேன், இவங்க எல்லாரும் ஒட்ட ஒட்டம் தான் இருக்கும்.
ஆமா. சரி. ஆமா.
ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாம போயிடும்.
அதுயா முந்தைய காலத்துல வந்து 15, 16 வயசு 17 வயசுல பெரிய மனுஷன் ஆகி விட்டாருங்க.
ஆமா ஆமா.
ஆனா இப்போ உள்ள சாப்பாடு அப்படி இல்லையா. சாப்பாடு வந்து ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா, நம்ம சிக்கன்.
அதாவது இந்த ஃப்ரைட் இந்த சொன்னீங்களா பரோட்டா, பிரியாணி, அரபு நாட்டு உணவு, நம்ம நாட்டு உணவு கிடையாது.
ஆமா ஆமா, கிடையாது இல்லையா?
ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் சைனாக்காரன் சாப்பாடு, பேல்பூரி, பானிபூரி பாம்பேக்காரன் சாப்பாடு.
அதை கொடுத்த உடனே ஆமா, அதான்
தமிழ் உணவை சாப்பிட்டா என்ன செய்யும்? குழந்தை வந்து கரெக்டா 13 14 வயசுல தான் பருவம் அடைவான்.
அதான் இப்ப 10 வயசு 9 வயசு.
இன்னைக்கு இவங்க இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை, துரித உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குழந்தைகள் விரைவில் பருவம் அடைகிறாங்க. இப்படி பருவம் அடைறதுனாலதான் பல சிக்கல்கள் வருது.
ஆமா இருக்குது.
குறிப்பாக சின்ன 5 வயசு பிள்ளை விட மாட்டாங்க, 5 வயசு பிள்ளை விட மாட்டாங்க.
5 வயசுக்குள்ள
நம்ம செய்தித்தாள நீங்க படிக்கலாம்.
அதான் ஆமா பாலியல் தொல்லை.
5 வயது பிள்ளைக்கு பாலியல் அத்துமீறல் பார்த்தா 60 வயது தாத்தா கைது, 70 வயது தாத்தா கைது, 80 வயது தாத்தா கைது.
அந்த பாலியல் தொல்லை பண்ணது யாருன்னா, ஆமா கைது. ஆமா,
ஒரு ஊர்ல 80 வயது பாட்டியை விட மாட்டேங்குது. அன்னைக்கு பேப்பர்ல இருக்கு, 80 வயது பாட்டியை 6 வாலிப விடலையா.
பாட்டிய காமத்துக்கு கண்ணு முக்கு தெரியாம.
ஆமா, அதனால வந்து
ஆனா இப்படி ஒரு காட்டு மிராண்டி தனம் நடக்கிறது வந்து அநியாயங்கிறத சுத்தி காமிக்கிறது நம்ம காவல்துறை மூலியமாக நமக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா,
ஏங்க சொல்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 50 வயசு 60 வயசுக்கு மேல உள்ள மக்கள் வந்து நல்ல பிள்ளைகளுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கிற பிள்ளைகளை, அதாவது சின்ன பிள்ளைகள் பருவம் தெரியாது, பருவம் அடைஞ்ச உடனே சின்ன பிள்ளையா இருக்கும், 10 வயசு 12 வயசு இருக்கும். அந்த பிள்ளைய கூட்டு போய் பக்கத்துல இருந்த உடனே அதுக்கு ஆசை வார்த்தை கொட்டி மிட்டாய் வாங்கி கொடுத்து அதை வாங்கி கொடுத்து ஆமா கொடுத்து நம்ம ஆனா ஒரு பெத்த தாய் எப்படி வளர்த்துருப்பான் அந்த பிள்ளைய, அந்த பிள்ளை தாய் பாசத்தை எப்படி வளர்த்துருப்பான், அந்த பிள்ளைக்கு ஒரு கேடு வந்து எப்படி இருக்கும்?
சாக்லேட் கொடுத்து ஏமாத்துறது. அதாவது 5 வயது பிள்ளைக்கு பாலியல் தொல்லை கொடுத்தா அந்த குழந்தை ஒவ்வொரு வயசுல வளரும் போதெல்லாம் அந்த குழந்தைக்குடைய மன சிதைவு பெற்றும், மன அழுத்தம் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை வந்துடும்.
சரி, ஆமா அழுத்தம் மட்டும் இல்லையா இருக்கும்.
அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சூனியமாயிரும்.
ஆமா ஆயிப்போம்ல.
இதே உன் குழந்தைக்கு வந்தா நீ சும்மா இருப்பியா? அதனால வந்து எல்லோரும் தன்னுடைய குழந்தைகளாக, மற்றவர்களுடைய குழந்தைகளை தன்னுடைய குழந்தைகளாக பாவித்தால் மட்டும்தான் நல்லது பிறக்கும்.
ஆமா, ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு தேடி வந்து நின்னாலும் தாய் போல காண முடியுமா? நீயும் தாய் போல காண முடியுமா? உனக்கும் எனக்கும் அம்மா ஒரு உலகத்திலே இருக்குது தாயடா. உனக்கும் எனக்கும் அம்மா ஒரு தானடா. உலகத்திலே இருக்குது தாயடா. நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா?
இலவசமானாலும் என்ன குளிக்க வைப்பா, இலவசமானாலும் என்ன குளிக்க வைப்பா, ஏமாற்றம் இல்லை நம்பி இதயத்தை பறி கொடுப்பா. இலவசமானாலும் என்ன குளிக்க வைப்பா, ஏமாற்றம் இல்லை நம்பி இதயத்தை பறி கொடுப்பா. உலகத்திறப்பு உன்னங்கரித்தா கத்துக்கிட்டு அவன் ஒழிப்பா, கத்திறப்பு உன்னங்கரித்தா கத்துக்கிட்டு அவன் ஒழிப்பா. கத்தவனுக்கு தெய்வா இருந்தா கொடுத்து வைப்பா. உனக்கு எனக்கு அம்மா ஒரு இருக்குது.
எனக்கு அம்மா ஒருத்திதானடா, உலகத்திலே
எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
பட்டினிய கிடந்தாலோ பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பட்டினிய கிடந்தாலோ பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் பாத்து எவ பாத்தி மறப்பா. பட்டினிய கிடந்தாலோ பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பாத்து எவ பாத்தி மறப்பா. நெஞ்சிலே நடங்கப்பா நிலாவ குடிக்கவப்பா, நெஞ்சிலே நடங்கப்பா நிலாவ குடிக்கவப்பா. துணி விழலி நகங்கடிச்சி கிழிச்சிருப்பா, துணி விழலி நகங்கடிச்சி பேச கிழிச்சிருப்பா.
எனக்கு அம்மா ஒருத்திதானடா, உலகத்திலே
அந்த அம்மாவே வாங்க முடியாது காசு கொடுத்து. அப்ப அம்மா பெத்த குழந்தைய, அந்த குழந்தைய.